உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில போகும்பொழுது சந்தியில அற்புதமான ஒரு விநாயகரும் அறகுறையாக ஒரு கோயில், அதிகம் சீர்திருத்தப்படாத ஒரு அம்மன் கோயிலும் இருக்கு.
ஆமாம் சார்.
என்ன கால் வந்துட்டுவாங்க. கல்யாணத்தை முடிச்சு பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னா என்னப்பா வீடெல்லாம் கட்டியாச்சாடா?
இல்லை சாமி, பூஜை நீங்கள் சொன்ன மாதிரி பூஜை போட்டாலும் இருக்குது.
இந்தா இந்த கனியை கொண்டு போய் அதுக்கு வேண்டிய பணம் உனக்கு கிடைக்கும். அந்த வீட்டை உனக்கு வளர்த்து தாரேன்.
அது பூர்வீக சொத்துல தான் பண்ணுறேன்.
பண்ணலாம், என் சக்தி உனக்கு புண்ணியத்தை கொடுக்கும்.
சரி சரி.
இந்தா வெற்றி உண்டு மகனே, சந்தோஷமா செய்.
அதே மாதிரி இந்த பேச்சு கொஞ்சம் இதாக இருக்குது. பேச்சு நல்லா தெளிவாக வரமாட்டேங்குது.
பேச வச்சிருவோம், தைரியமா இருங்க. கர்மசாமிக்கு நாமக்கல் பிள்ளையின் வாழ்வில் பணியும் தொழிலும் வேண்டும் என்று கேட்டு வந்தவங்க. வாப்பா, என்ன ஒருத்தன் டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டான், யார் அதே? கால் வந்துட்டு வாங்க.
நாமக்கல்.
ஆ, நாமக்கல் கால் வந்துட்டு வரலாம்.
நாமக்கல்லுங்க. சொத்து விஷயமா
சார் டாக்குமெண்ட் யார்? உங்கள் டாக்குமெண்ட்லாம் எங்கே இருக்குது?
ஏமாந்து எழுதி வாங்கிட்டாங்க.
உங்கள் டாக்குமெண்ட்டை இன்னொருத்தன் வச்சுக்கிட்டு இருக்கான்னு சாமி சொல்லுதியா? கால் வந்துட்டு வாங்க. அந்த டாக்குமெண்ட்டுக்குரிய வாரிசு உன் பிள்ளைகளாம் எங்கேப்பா இருக்காங்க?
பிள்ளைங்கள்லாம் தனியாக இருக்காங்க.
ம், அவங்கெல்லாம் எந்த முயற்சியும் எடுக்கலையே ஏன்?
யாருங்க பிள்ளைங்க?
ம், உங்ககிட்ட பேசி என்னால் வெளியே வர முடியாது.
சொத்து
நீ கால் வந்துட்டு வராச்சா? இது அவ்வளோ சீக்கிரம் சார்பாக புரிய மாட்டார். அந்த ஏமாற்றப்பட்ட சொத்தை உனக்கு உரிமையை வாங்கி தந்தா போதுமா?
பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தா போதும்.
அந்த பொண்ணுக்கு வாங்கி தரேன், அதுக்கு நீதிமன்றம் ஒத்துழைக்கும், வெற்றி வாங்கி தரேன். போயிட்டு.
மனைவிக்கு உடம்பு சரியில்லை.
அடுத்து உடல்நிலை செல்லா பற்றி அடுத்து பேசுவோம். போயிட்டான். கர்மசாமிக்கு தொழிலால் கடன்பட்டு வேதனை அடைந்து வந்த மகன் யாருப்பா? வா, கால் வந்துட்டு வாடா. சிவல பேரியிலே சிங்கார் நல்ல விடலை, அதெல்லாம் ஏற்றுக்கிட முடியாது யார் ராஜா. உன்னுடைய கட்டுமுறைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு மாதமும் 30 நாட்களும், 1.25 வருஷம்னே சொல்லிடுவான். ஒரு வருஷமும் 30 நாட்களும் நீ பார்க்குற தொழிலில் பண ஏமாற்றமும் மன நஷ்டமும் வீண் பகையும் வந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? இந்த பகையினால எதுவும் தேவையில்லாம சட்டப்படி ஏதோ வழக்குகள் ஏற்பட்டு விடுமோங்கிற ஒரு பயமும் குழப்பமும் உன் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துட்டுவான். இப்போ நீ கடன்பட்டு உன்னுடைய பணத்தை இழந்திருக்க, அதனால உனக்கு இதெல்லாம் மீட்டி தொழிலை உருவாக்கி தந்தா போதுமில்ல? வேற என்னடா வேணும்?
ஆண் வாரிசு வேணும் சாமி.
கொஞ்சம் கண்ண மூடு. நான் பிறப்பனா? கால் வந்துட்டு வா. ஒருத்தன் இப்படிதான் எனக்கு பொம்பளை பிள்ளை இருக்கு கருப்புசாமி, எனக்கு ஆண் வாரிசு வேணும்னு கேட்டான்.
நான் உடனே உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும், என் பேர் கருப்பசாமின்னு வைடா அப்படின்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. அவன் மனதுக்குள்ள நினைச்சிட்டு போனான், எடைக்கு எடை பணம் தந்துடுறேன்னு சொல்லி. அந்த பிள்ளை 3.25 கிலோ. அந்த 3.25 கிலோவுக்கு அவன் மும்மடங்கா கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு போனான். ஆனா சில்லறையா தந்துட்டு போனான். நல்லா சிரிக்க. உடனே ரூபாயை தந்திருந்தா அவனுக்கு முடியுமா என்ன? உடனே ரொம்ப அருமையா கைதட்டினியா தான் கேட்டேனா. காலை விட்டுவான். கர்மசாமிக்கு அதே மாதிரி உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும். இடையில இந்த தொடை பக்கத்துல 10 ரூபா அகலத்துல ஒரு மச்சம் இருக்கும். அந்த மச்சம் அந்த பிள்ளையினுடைய 3.5 வயசுல புதுமையான ஒரு வீடு கிடைக்கும். 13வது வயசுல இன்னும் 2 வீடு கிடைக்கும். அவனுடைய இளமையான காலத்துல 3 வீட்டுக்கு அதிபதியா இருப்பான். இந்தா. ஆனா கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். வழக்கறிஞரா படிப்பான், வாழ்வு இனிக்கும். இந்த நல்லா இருக்கு. போயிட்டாப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா அப்படியா அப்படியா. மதுரை மாநகர், மதுரை
மதுரை பக்கம் மதுரை.
குழந்தை வர வேணும்னு கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். கோர்ட்ல வழக்கு யாருக்கு இருக்குப்பா? இந்த குழந்தை வரம் தடை, கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த குழந்தை வரத்தினுடைய தடை மாப்பிள்ளை பக்கத்தில் இருக்கா பொண்ணு பக்கத்தில் இருக்கான்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ரெண்டு பேர் பக்கத்துலையுமே இருக்கு. ஆனா அது இந்த பிறவில இப்போ உள்ளதுதானா அப்படின்னு கேட்டேன். கிடையாது. முன்ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் சில தடங்கல்கள் இருக்கு. அவைகளையெல்லாம் தீர்க்கிறதுக்கு பிரார்த்தனை மட்டுமே வெல்லும், பரிகாரங்கள் இல்லை. 90 நாட்கள் என்னுடைய படத்தை வச்சு சரியாக காலையில் 5 மணிலிருந்து 5:15 5:20 வரை நெய் விளக்கு ஏற்றி கும்பிடணும். அப்படி கும்பிட்ட பிறகு கற்பம் தரிக்கும். நான் கருப்பசாமியே பிள்ளையா வந்து பிறப்பேன். கால் வந்துட்டுவான். இந்தா வெற்றியாக்கி தரேன். எல்லா டாக்டர்களும் கைவிட்டுட்டாங்களே, இவர் சொன்ன வாக்குல நமக்கு குழந்தை பிறந்துருமா அப்படின்னு ஒரு சின்ன அவநம்பிக்கை உன் உள்மனதுக்குள்ள இருக்கு. அதை நீக்கி என்னை பிரார்த்தனை செய், வெற்றி அடைவாய். சரிதானா? நல்லா இருமா, வாழ்க. கர்மசாமிக்கு வாப்பா. மதுரை, உனக்கு எந்த ஊர்? மதுரையில் எந்த இடம்?
தத்தநேரி சாமி இருக்க பேர்.
அது எங்க இருக்கு தத்தநேரி? மங்கம்மாள் சபதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கீங்களாப்பா? ராணி மங்கம்மாள் சொன்னாங்க. மதுரையில் ரங்கம்மாள் பில்டிங் இருக்குல்ல, மங்கம்மாள் பில்டிங், பெரியார் பக்கத்தில். அதை மாதிரி மண்ணு மனை சம்பந்தமாக உங்கள் குடும்பத்தில் பேச்சுவார்த்தை வில்லங்க ஏற்பட்டு சபதங்கள் நடந்துச்சா? அதனால் அது இப்போ நீதிமன்றத்தில் ஒரு பக்கத்தில் போய் ஒதுங்கி உட்கார்ந்துருக்கு. அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லி உத்தரவு கிடைச்சி தாரேன்.
சரிங்க சார்.
உன் மகனுடைய மனநிலைகளும் உடல்நிலைகளும் சரியில்லை. அது வேற என்ன பாதிப்பு, இயற்கையா அல்லது வேற எதுவும் செயல்பாடாக இந்த குழப்பம் நடந்திருக்கா, இதை தீர்க்க முடியுமா முடியாதா என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டுவா. இன்னும் நாங்கள் தள்ளி உட்காரலாம், ஆனால் எனக்கு எட்டாது. வேற என்னப்பா வேணும்?
சாமி பிள்ளையை சரி பண்ணணும், இடம் பிரச்சனையும் இருக்குது.
உன் பிள்ளைய முறை நான் சரி பண்ணி தரேன். 3 முறை என்னைய பார்க்கவா.
சரிங்க சார்.
என்ன இந்தா
கையில்
பக்கத்தில் வாடா,
கிட்டத்தில் உட்கார சார்.
கிளிப்பிள்ளையா இருக்கியப்பா, நல்லா இருக்கும். 3 முறை கூட்டுவாயா, சரியாக்கி தரேன். உன் இடத்தையும் மீட்டி தரேன். இந்தா நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு ஆமா அப்படியா? கல்யாணம் முடித்து பிள்ளையின் வாழ்க்கையில் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க. சர்க்குரு நாதா சரணம் ச. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாத்தா. கருடன் வருது. ஆமா, இருக்கு. பெருமாள் கோயில் எங்க இருக்கு? வீட்டு பக்கத்தில் இருக்கா? கால் வந்துட்டு வா. நீதாமணி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அந்த வாழ்க்கை தொடரும் என்ற நம்பிக்கை உன் உள்ளத்துல இருக்கா? உன் மகன் பக்கத்துல குற்றம் இருக்குன்னு சொல்றியா, நீ இல்லைங்கிறியா? உன் மகன்தான் முழு குற்றவாளி. அவன் எல்லாத்தையும் ஏமாத்துற மாதிரி கருப்புசாமியை ஏமாற்ற முடியாது, தெரிஞ்சுக்கோ. கால் வந்துட்டு வா. இப்ப இரண்டு பேரும் மனதையும் சீர்திருத்தி செம்மையா வாழ வச்சு தந்தா போதுமா?
போதும் சார்.
ஆனா அவன் மறைமுகமா ஒரு வழக்கறிஞரை கன்சல்ட் பண்ணியிருக்கான் அவன் பையன், தெரியுமா அது உனக்கு?
தெரியாது.
அந்த பாதைக்கு போகாம இணைத்து வாழ வச்சு தரேன். வேற என்ன வேணும் மகளே?
அதுவே போதும் சார்.
சந்தோஷமா இருக்க வைக்க. அப்படி வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு எங்களுடைய சொத்து பறிபெயருமோன்னு ஒரு மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்களே, யாருப்பா? என்ன சொத்து?
என் தாத்தா சொத்து. அது வாரிசு முதல் தெரியாமல் கிடந்துச்சு அந்த இடம். இப்போ ஒரு ஆள் ஒரு மாதிரி அப்படி ரெக்கார்டு எனக்கு போக்கு. அது போய் பார்த்தா இல்லைன்னு சொல்கிறாங்க.
உள்ள இந்த அது என்ன மலைச்சாமின்னு ஒரு சாமி வருது, அது எங்க இருக்கு? புரியல.
எங்கள் கோயில்
உங்க கோயில் தானா மலைச்சாமி வந்து நிக்காரு, அதான் கேட்டேன். அப்படி அம்பு போட்டு காட்டுக்குள்ள பலியாகி வந்த மலைச்சாமி தானே, அதானே? கால் வந்துட்டு வாங்க. பாத்தியாடா, செலச்சாமி இல்லை மலைச்சாமி அது. தம்பி யாரு?
கூட
தம்பி ஏன் இப்படி இருக்காரு? ஏன் இப்படி இருக்காரு?
உடம்பு முடியலைங்க.
உடம்பு குடிலாம் மண்டைக்கு சரியில்லையா?
இல்லை இல்லை,
வசந்த மாளிகை சிவாஜி கணேசன் மாதிரி இருக்காரு. ஏன் நல்லா குடிப்பாரா? ஒரு நாளைக்கு ஒரு புல்ல அடிப்பியா, ஆப் அடிப்பியா?
அவ்வளோலாம் அடிக்க மாட்டேன்.
அப்படியா? ஒரு புல்லை கொஞ்சம் கொஞ்சம் அடிப்ப, கட்டி கரப்ப, நீ மட்டும் கால் வந்துட்டு வா.
ஒரு நாளைக்கு அடிக்க மாட்டேன் சார்.
அப்படியா? அப்படியா? இவனை மாத்துறதுக்கு வேற வழி இல்லையா அந்த உலகத்தில்? உங்களுக்கு அந்த சொத்தை நான் மீட்டி தாரேன், வில்லங்கெல்லாம் ஆக்கி தாரேன். ஆனால் ஒருத்தன் மட்டும் அருவாளை தூக்கிக்கிட்டு வீசத்துக்கு ரெடியாக இருக்கான்.
ம்
புரிஞ்சுக்கிட்டியா? அதில் கொலை நடக்காம பகை நடக்காம காப்பாற்றி தாரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாப்பா. 6 மாத காலங்களில் உங்க உரிமை கிடைக்கும், வெற்றியாக்கி தாரேன்.
சாமி எப்போதும் நல்லா கூட பேசணும் சாமி.
வர வச்சு தரையா, தைரியமாரு, குடிய நிப்பாட்டு போ.
தொழில் கொஞ்சம்
அடுத்து பேசுவோம். நீ குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண நினைக்கும் தொழில பேசுவோம் போ. என்ன பண்ணிருக்க? பொம்பளை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? என்னம்மா பொம்பளை பிள்ளைக்கு புரியுத? கால் வந்துட்டுவாங்க. கருப்பசாமி, நீங்கள் எந்த ஊர் உங்களுக்கு?
மதுரைக்கு போயிடுவேன். மதுரையில் மேலூர் வெள்ளரிப்பேட்டை.
நான் மதுரைன்னு கூப்பிட்ட உடனேயே நீ இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கேட்டேன். கண்ணை மூடு, உன் அடையாளத்தை கண்டுபிடிக்க. ஐயா, பக்கவிருப்பால் ஒரு வீரகாளி, வீரகாளி இருக்காளா உங்க இலையில? சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயில் இருக்கா? கால் வந்துட்டு வா. குழந்தை பாக்கியம் கார்த்திகை தீபத்துக்கு பிறகு தோன்றும். பிறக்கின்ற பிள்ளைக்கு சக்கரபாணின்னு பேர் வை. வெற்றி உண்டு. ஓசூரா குழுனி எங்க வந்து நில்லுங்க. அப்படி வண்டி வாகனம் சம்பந்தமாக தொழில் வைத்து பணத்தை ஏமாந்து வேதனைப்பட்டு வந்த மகன். கால் வந்துட்டு வரலாம். நீ எந்த வண்டி வாகனம் தொழில் நடத்துனப்பா? கார். எத்தனை காரு? அதில் என்ன ஏமாற்றம் நடந்துச்சு? காது எனக்கு குத்த மாட்டாங்க எங்கள்கிட்ட, நாங்கள் காது குத்த மாட்டோம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. பால் குடம் எடுக்கும் பொழுது மட்டும் எங்கள் குடும்பத்தில் காது குத்துவாங்க, அதுக்கு பிறகு தூந்து போயிடும். இருங்க, உங்களை கூப்பிட்றேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னை வச்சு பணத்தை மாத்தியம் பண்ணிட்டு ஒரு பையன் ஏமாத்திட்டு போயிருக்கான். அவன்கிட்ட அந்த பணத்தை வாங்கி தரணும்.
ஆமாம் சார்.
அப்படி இல்லைன்னா நீ பெற்ற கடனை வந்து அடைக்க முடியாது.
ஆமாம் சார்.
ஆனா மரியாதையோடு இந்த இடத்துல வாழ்ந்து பழகிட்டோம். இடம் விட்டு இடம் பெயர்ந்து தலைமறைவாகவும் ஆக முடியாது. அதனால ஒவ்வொரு நாளும் நெஞ்சு வலித்து வேதனையோடு இருக்கேன். என் பணத்துல கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சாலும் கடத்தை அடைச்சிருவேன் கருப்புசாமி. அவனை என் கண்ணு முன்னால கொண்டு வந்து விட்டு பணத்தை வாங்கித்தாங்கன்னு கேட்க கால் வந்துட்டுவான். இந்தா 30 நாளையில அவன் இருக்க இடத்தையும் உனக்கு காட்டுவேன், அவனை உனக்கு பேசவும் வைக்கிறேன், பணமும் வாங்கி தரேன். வெற்றி உண்டு. சட்டங்களையும் நாம் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். துணை உண்டு. எஸ். அதே போல ஓசூர் பகுதி என் மனைவிக்கு உயிர் ஆபத்து இல்லாம காப்பாத்தி தரணும்னு கேட்டு வந்தவன். கடந்ததை பேசி கவலைப்பட வேண்டாம். ஓப்பன் சர்ஜரி இல்லாம மைனூட்டான கம்ப்யூட்டர் மூலமா ஒரு அறுவை சிகிச்சை செய்து உன் மனைவிக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தரேன். அதுக்கு வேண்டிய பணமும் தரேன்டா. இந்தா வெற்றி உண்டு. சந்தோஷமா இரு. கடன் தீரும். கர்மசாமிக்கு வண்டி வாகனம் வைத்து வாழ்க்கைய வண்டி ஒடிஞ்சு போனது மாதிரி நானும் போயிட்டோம்னு காக்க வந்தவன். தலைவலிக்குது, தலைவலிக்கு அறுவை சிகிச்சை யாருக்கு நடந்திருக்கா கேட்போம், ரத்துவோம், என்னென்னு பார்ப்போம். உங்களுக்கு ஓசூரா? இல்லையே. ஓசூரா? ஓசூர் பக்கத்தில் அடுத்த கிராமமா? நிறைய நிறைய ஆடுகள், பால் பண்ணைகள் உங்கள் பையனுங்க. ஆடு மாடுகள் நடக்கிற இடம் இருக்கா? இல்லை. வாங்க அண்ணே, ஆப்ரேஷன் எதுவும் ஆயிருக்கா? என்ன ஆப்ரேஷன்? எதுக்காக? இல்லையா? வாங்க பக்கத்தில். இப்போ இருக்கிற கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
சொந்த வீடு கட்டணும்.
வீடு வந்து 1.5 வருஷம் ஆகும். ஆமாம், முடிச்சு தரேன். மனைவி பேருக்கு தான் முடிக்க முடியும், உன் பேருக்கு முடிக்க முடியாது.
வண்டி யார் பேர்?
வண்டி உன் பையன் பேருக்கு அடி. ஜம்ப். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு நாராயணா. நல்லா இரு, சந்தோஷமா இரு. கேட்டோம். ஒரு வாரம் கேட்டு வாங்கி கொள்ளலாம். என்ன வேண்டும்?
தொழில் முடக்கம் பண்ணுறாங்க.
என்ன தொழில்பா?
எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட் பண்ணிட்டு.
ஏதோ இந்த விரலை எப்படி பார்ப்போம். கால் வந்துட்டு வரலாம். 22 ஆண்டுகளுக்கு முன்னால உங்க தந்தையார் வழியில வாழ்க்கை நடக்கிற பொழுது ஒரு பெண்ணால பாதிக்கப்பட்டு உங்க குடும்பங்கள் ரொம்ப வேதனைப்பட்டது. ஆனா அது ஒரு காலமாக நடந்தாலும் இப்பொழுது 1.5 ஆண்டுகளாக உன்னுடைய தொழில மனவேதனையும் பண நஷ்டமும் நடக்கு. ஒருவனால இடைஞ்சல் நடக்குங்கிற எண்ணம் தெரியுது, ஆனா அவனை ஒன்றும் செய்ய முடியல. ஆனா உன் தொழிலுக்கு கண்டமில்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? இந்த நிறைய கான்ட்ராக்ட் தரேன், வெற்றி அடைஞ்சுவா, நல்லா இருப்பா. உடுமலைப்பேட்டை Udumalaipettai.
Udumalaipettai பக்தராக உடுமலைப்பேட்டை.
கல்யாணம் மாணவரே சௌக்கியமா, உன் கண்ணான கண்மணியும் சௌக்கியமா. சில சமயத்துல நல்ல இடம் தகவல் உனக்கு வருது, ஆனா செட் ஆக மாட்டுக்கு. இப்படி இந்த காலங்கள் ஓடி என் வயசு போய்கிட்டு இருக்கேன், எனக்கு முடிவு என்ன, ஒரு தெளிவான விடை கேட்கணுங்கிறது ஒரு எண்ணம். ஆனா இப்போ ஒரு இடம் தகவல் வரப்போகுது, அது உனக்கு செட் ஆகுமா ஆகாதாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையாடா? கால் வந்துட்டு வா. ஏன்னா பசியோடு இருக்கிறவனுக்கு கூழ குடிச்சாலும் சோறை சாப்பிட்டாலும் தீரப்போறது பசிதானேன்னு நினைக்கணும். என்ன, நான் நவரத்தினங்களை வறுத்து சாப்பிட்டு தான் எனக்கு பசி தீரும்னு சொன்னா அது எப்படி நடக்கும்? நடக்குமா? கால் வந்துட்டு வா. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. வாப்பா, ஐப்பசி வரப்போகுது, அதுக்குள்ள உனக்கு நல்ல காரியத்தை நடத்தி வைக்கிறதுக்கு நான் வழிவகுத்து தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
இந்த பாயிண்ட் ஒன்று புது கிணறு வெட்டுறதுக்கு பார்த்துட்டு
இப்ப நீ போட்டிருக்க இடத்துலயே அந்த பாயிண்ட் நல்லா இருக்கு.
சரிங்க
22 அடிக்கு கீழே பாறை இருக்கு.
சரிங்க
அந்த பாறையை தாண்டின பிறகு தண்ணி ஊத்தா உருகும்.
சரி சரி.
உள்ள ஒரு வேட்டு வச்சிரு, அடிச்சு விட்டுருவான். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் மெரினா கடல் மாதிரி சென்னை.
சென்னை வாங்க சென்னை.
சாமி கல்யாண விஷயமா முடிவு எடுக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? வாங்க. யாருக்குண்ணே கல்யாணம்? உனக்கு தான். வா. இதுவரை கல்யாணம் நடக்கலையா? ஏப்பா அது என்ன கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் வாங்கி கையில வச்சிருக்கே, அது என்ன ஆர்டர்ப்பா?
அண்ணா வாங்கி வச்சுருக்காரு இடம் விஷயம்
என்ன ஆர்டர் அது? அப்படியா, செட் ஆயிடுதா?
எடுத்து
கால் வந்துட்டு வா. ஒரு குறிப்பிட்ட வருஷங்களுக்கு முன்னால உன் இன்சியில ஒரு பொம்பளை போட்டுக்கிட்டு இருந்தாலும் அவ யாருப்பா? கால் வந்துட்டு வா. மகனே, நீ நேர்மையானவன், நெறி தவறாதவன். இதுவரை உன் குடும்பத்துக்காக எந்த ஒரு பாதிப்புகளையும் சுமந்து கல்யாணத்துக்கு சம்பந்தமாக ஒரு முடிவெடுக்க முடியாமல் தவிச்சிட்ட. ஆனா இப்போ உன் கல்யாணத்தை பத்தி நான் பேசணும். கண்ண மூடி உட்கார் பார்ப்போம். அப்படியா? எங்க உங்க அப்பாவை பெற்ற தாத்தா வழியில ஒன் வீட்டு அத்தை மக்கள்ல ஒரு மகா வாழா வெட்டியா இருக்காடா, கட்டிக்கலாமா? கால் வந்துட்டு வா. அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதி குடிகொண்டு இருக்கக்கூடிய இடம் ஆந்திரா தேசம், தெலுங்கு பேசக்கூடிய நாடு. தெலுங்கு பேசக்கூடிய நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணியும் எனக்கு வரன் வேணும் என்று தேடிக்கிட்டு இருக்கா. இந்த ரெண்டுல ஒன்று உனக்கு நான் கல்யாணம் முடிச்சு வச்சு வெற்றியாக்கி தரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா.
எனக்கு ஏதாவது சரியாக பலமாக துக்கம் செய்வினை எது செய்தாலும்.
எல்லாத்தையும் மாற்றி வெற்றியாக்கி தரேன். தைரியமாயிரு. உனக்கு இனிமேல் உன் உடல்நிலை பாதிக்காது. ஜெயிச்சு வா மகனே, வா. கர்மசாமிக்கு இப்படி போயிருவேன். கர்மசாமிக்கு என் பிள்ளைக்கு வேலை சம்பந்தமாக முடிவெடுக்கணும், அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. எல்லாம் கொண்டு போயிடாத, கோயிலுக்கு கெட்ட பேர் வந்துடும்ல. பிள்ளை எங்க இருக்காரு?
சென்னை.
எத்தனை படிச்சிருக்காரு?
விஸ்காம் படிச்சிருக்கிறான்.
அப்படியே உட்கார். என்ன செய்யணும் உனக்கு? உனக்கு
வெளிநாட்டு போகும் இது.
கொண்டா வேற பிடிச்சிக்கா. கண்ணை முடிக்கா. எங்க கண்ணை முடியல, முட. ஹீமோகுளோபின் 9 பாயிண்ட் தான் இருக்கு உனக்கு. செக் பண்ணியா? 9 தானே இருக்கு. கால் வந்துட்டு வா. போக வேண்டாம். அடுத்து அமெரிக்கா போகலாம், எல்லாம் போகலாம். ஐரோப்பாவுக்கு யூரோப்பாவுக்கு போக வேண்டாம். உன் பையன் அவன் மனத்துக்குள்ள அப்படி முடிவு எடுத்திருக்கான். அது தேவையில்லை. American, Canada and London, Singapore, இந்த மூணை செலக்ட் பண்ணி வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. என்னடா ராஜாராம், லேப்டாப் எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணணும்னு நினைக்கிறியா? கர்மசாமிக்கு வேற என்ன மகளே வேணும் உனக்கு?
பொண்ணு
பொண்ணு.
மேரேஜ்.
அவளுக்கு மட்டும் எனக்காக 28 நாட்கள் கால அவகாசம் கொடு. அடுத்து அதை பற்றி பேசுவோம். ஜெயித்து ஆனந்தத்துடன் என்னை காண்பாய். வாழ்க மகளே, வாழ்க. கர்மசாமிக்கு என்னுடைய ஃபேக்டரி சம்பந்தமாக, என்னுடைய தொழிற்சாலை சம்பந்தமாக நீதிமன்றத்திலிருந்து எனக்கு சமாதானமான பதில் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவன். நீ இருக்க எனக்கு என்ன பயம் ஐயா, திருநீர் இருக்க பயம் இல்லை முருகையா. சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு. அந்த பாட்டெல்லாம் கேட்டு சுமார் 30 வருஷங்கள் இருக்கும். இப்போ அந்த பாடல் ரெக்கார்ட்ஸே இல்லை. அந்த பாட்டு என்ன பாட்டு? நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறக்கவில்லை, ஆவினன் குடி வாழும் பெருமானே. அந்த பாட்டு. அதுல ஒரு வார்த்தை, மனம் சோர்ந்து இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த கடையில் அந்த பாட்டை போட்டான். அதுல ஒரு வார்த்தை மட்டும் ஒருத்தன் காதுல விழுந்துச்சு. என்ன வார்த்தை? நீ இருக்க எனக்கென்ன பயமையா, திருநீர் இருக்க பயமில்லை முருகையா. அப்படி அந்த வார்த்தையை கேட்டோன்ன, ஆண்டவர் காண்டா நமக்கு எல்லாம் நேர்மையா நடக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியம் தளர்ந்தவனுக்கு தோன்றிவிட்டது. அதுபோல கருப்பசாமி, நீ இருக்க எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் ஜெயிச்சிருவோங்கிற ஒரு முடிவோட நீ இருக்க. இப்போ சம்மந்தப்பட்டவன் பேச்சுவார்த்தைக்கு வரப்போறான். ஒரு அமௌண்ட்டை கரெக்டா கொடுத்து அந்த நீதிமன்றத்திலிருந்து உனக்கு சமாதானமா வெற்றியாக்கி தந்தா போதும்ல, சந்தோஷமா கால் வந்துட்டுவான். வெற்றி வேல் இந்தாப்பா, வேற என்னடா வேணும்? வெளிநாட்டுக்கு அவனை நம்பி போகலாமா வேண்டாமாடா?
பேங்க் அட்ரஸ் இது எல்லாமே இருக்குது. அப்புறம் என் மேலே உள்ள கேஸு, அவ்வளோ கேஸ் வந்திருக்கு.
ஜெயிச்சு தாரேன். வெளிநாட்டில் பெரிய பிஸ்னஸ் பார்த்து பல கோடி சம்பாத்தியம் பண்ணி வருவேன். இந்த வழக்கெல்லாம் இல்லைன்னு போயிருண்டா. நிரபராதி என்று உன்னை நிரூபிப்பேன். வாழ்க மகனே.
எனக்கு இந்த தியானம் பண்ணுறது.
அதுக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும்ல. உன் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு வந்து என்கிட்ட சொல்லுடா. உண்மையை சொன்னா பொய் சொன்னா? சரி சரி. கர்மசாமிக்கு எல்லாரும் தியானம் கற்பிச்சா அது ஒரு சாதாரண பயிற்சி. ஆனா நான் தியானம் கற்பிச்சா இரண்டு விதமான ஆற்றல் கிடைக்கும். ஒன்று துறவியாக இருக்கக்கூடியதா இருக்கும், அப்படின்னா ஒரு தெய்வ சக்தியை பெறக்கூடிய ஆற்றலாக இருக்கும். அப்போ அந்த இலக்கணம் அந்த சூழ்நிலைகள்லாம் மாறும். அப்போ சம்சார வாழ்வுக்கு அது பொருந்தணுமா வேண்டாமா? அதனால உன் வீட்டை மாட்ட கேட்டு வா அப்படின்னு சொன்னேன். தப்பாவா சொல்லிட்டேன்? உண்மையை தானே சொன்னேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு.